Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
பேர் நல்லா இருக்குண்ணா.
தம்பி எப்படி இருக்க? ஆ, கல்கி படம் பார்த்தியா? படம் எப்படி இருக்க?
மஜா இருக்குதுண்ணா, சூப்பரா இருக்குது.
மஜாவா இருக்கா?
ஆமா, நல்லா ஆக்டிங் பண்ணாங்க எல்லாம். கிருஷ்ணன் தான் டவுட்டு, கிருஷ்ணாவோட ஆக்டிங் யார் பண்ண போறாருடா?
பிரபாஸ் பிரபாஸ்
பிர- பிரபாஸ் பண்ண போறாங்களா? இதை தெரியல. கிருஷ்ணாவோட மூஞ்சி த காட்டல இல்ல யாருமே.
ஓ,
ஹைப்பா இருக்குது இதுக்காக. ஆமா.
படம் இப்ப நல்லா இருக்கா?
ஆமா, சூப்பரா பண்ணாங்க. எல்லா ஆக்டர் நல்லா தான் ஆக்டிங் பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க இதுதான்.
ஒரு தடவை பார்க்கலாம்.
சரி.
வேற என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துல உங்களுக்கு?
ஆஹ் எனக்கு ரஸ்- எனக்கு எல்லாரோட ஆக்டிங் தான் பிடிச்சிருக்குது.
ஆக்ஷன் ஆக்ஷன்
ஆக்ஷன் ரொம்ப பிடிக்கல என்ன. ஆனா இந்த கடவுள் பத்தி கொ- சொல்லியிருக்காங்க, மகாபாரத் பத்தி சொல்லியிருக்காங்க, நல்லது பிடிச்சிருக்குது எனக்கு இதுதான்.
நல்லா இருக்கு.
ஆமா, முடிஞ்சிச்சா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
கல்கி பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு. படத்தோட கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இருக்குது. இதுல அமிதாப் பச்சன் ஜெயிண்ட் கேரக்டர் அல்டிமேட்டா இருக்காரு அவர் தான். கமல் சொல்லவே வேண்டாம். அவர் வந்த கொஞ்ச நேரம் வந்தாலும் அவருடைய டேலண்ட் அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. தென் மகாபாரதம் அண்டு நம்ம இந்த காலத்து டுவெண்ட்டி ஃபோர் சென்ச்சுரி மாதிரி இருக்கிற கேரக்டர் எல்லா சினிமாட்டிக்ஸ்ல எல்லாமே வந்து எல்லாம் மிஸ்மேட்ச் இருந்தாலும் கரெக்டாக இருக்குது. உட்காந்து புரிஞ்சு பார்த்தோம்னா நல்லா இருக்கும்.
புரியுற மாதிரி தான் இருக்கு.
புரியுற மாதிரி தான் இருக்குது, புரியாமலாம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் போர் அடிக்குதுன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து உட்காந்து கரெக்டாக கிளியராக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஸ்லோ மாதிரி தான் தெரியும். ஸ்லோலாம் கிடையாது. அது அது வந்து என்ன கொஞ்சம் நமக்காக வந்து அந்த இதை மாற்றி வச்சிருக்காங்க. பிரபாஸ்லாம் வந்து கொஞ்சம் கேஷுவலாக இருக்கிற மாதிரிலாம் மாற்றி வச்சிருக்காங்க. மற்றபடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் பிக்கப் தாராளமாக பார்க்கலாம்.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
அதெல்லாம் த்ரீ டி எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்கு.
த்ரீ எஃபெக்ட்ஸ்ல எப்படி இருக்கு? த்ரீ எஃபெக்ட்ஸ் கண்ணாடி போட்டு
ஒரு சில இடத்துல மட்டும்தான் ரொம்ப குட்டி குட்டியா தெரியுறாங்க எல்லாரும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு.
ஓவராலாக பார்க்க படம் ஃபேமிலியோட ஒரு தடவை பார்க்கலாம்.
தா- தாராளமாக பார்க்கலாம்.
Thank you தம்பி. வணக்கம், எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
கல்கி பார்த்திய படத்தை பத்தி சொல்லு.
ஆ, படம் ரொம்ப சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு. அந்த இவர் தான் செகண்ட் ஹாஃப் மேலே கொஞ்சம் நல்லா இது பண்ணாரு.
யாரு?
அவர் பேர் என்னது? ஐயோ, இல்லை இல்லை, அவர் லாஸ்ட் சீன் தான் அவரு.
கமலஹாசனா?
அதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் இதுவாக தான் நார்மலாக தான் இருந்தார்.
பிரபாஸா?
ஆ, அவர் நல்லா பண்ணிருக்காரு.
ஹீரோயின் ஹீரோயின் தீபிகா
ஆ, ஹீரோயினிக்கோசம் தான் எல்லாமே போராட்டி இருக்காங்க.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு. அதுக்கோசம் தான் எல்லாரும் சாவுறாங்க பாவம்.
சண்டை சண்டையில எப்படி இருக்கு?
சண்டை தான். அந்த ஒரு ஹீரோயினிக்கோசம் ஒரு ஊரே போர் போருக்கு கிளம்புது.
அந்த கதாநாயகி.
ஆமா, அவங்களுக்கோசமே.
சரி, த்ரீ எஃபெக்ட்ஸ் கண்ணாடி போட்டு படம் பார்த்தீங்க, அந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, அது ரொம்ப பரவாயில்ல.
நல்லா இருக்கா?
ஆமா, த்ரீ டிக்கு ரொம்ப தேவையில்ல அது.
என்னம்மா,
த்ரீ டிக்கு ரொம்ப அழகா இருக்கு.
அழகா இருக்காங்களா கதாநாயகியா?
ஆமா ஆமா.
Thank you.